ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னது பார்க்க போகிறோம்னா, ஒரு துணியை எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக ப்ளவுஸுக்கும் சுடிதாருக்கும் எப்படி துணி மடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸை நீங்கள் இப்போ மடிக்கிறீங்க அப்படின்னா இப்படி தான் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு துணி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போது துணியை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்மளுக்கு கரைப்பகுதி மாதிரி இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை இன்னொரு டைம் மடிச்சுக்கோங்க நாலாக. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு ஸ்லீவ் இருக்கும். அப்போது மடிப்பு பகுதி வந்து நம்ம பக்கமாக இருக்கணும். இந்த சைடு ஒன்று வந்து ஃபோல்டர், ஒன்று வந்து மடிப்பு பகுதியாக இருக்கும், மீத ரெண்டும் ஓப்பனாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ண முடியும். இது வந்து ஸ்லீவுக்கான இது வந்து எல்லாத்துக்குமே ஸ்லீவ் வந்து இப்படி தான் மடிக்கணும். சுடிதாருக்குனாலும் சரி ப்ளவுஸுக்குனாலும் சரி. ஃபஸ்ட்டு துணி இப்படி ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கிடச்சிரும். எப்பயுமே ஓப்பன் இந்த மடிப்பு பகுதி நம்மளை பார்க்க தான் இருக்கணும். இந்த ஆப்போசிட் சைடு நம்ம எத்தனை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். இது வந்து ஸ்லீவுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ ரெண்டாவது வந்து இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட். இப்போ பேக் பார்ட் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். இப்போ பேக் பார்ட் எப்படி கட் பண்ணணும் மடிக்கணும் அப்படின்னா, இங்கே இதில் ஸ்லீவ் மடிச்சிருவோமா. இப்போ இதை ரெண்டாக விரிச்சிருங்க. ரெண்டாக விரிச்சிட்டு இதுக்கு நேர் ஆப்போசிட் சைடு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து பேக் பார்ட்டு கிடச்சிரும். பேக் பார்ட் வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இருக்கும். அதே மாதிரி மடிப்பு பக்கம் உங்கள் பக்கமாக வச்சுருக்கோங்க. இப்படி ஓப்பன் பண்ணது உங்களுக்கு ஆப்போசிட் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படின்னா நம்மளுக்கு வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே எப்போ மாதிரி நம்ம அளவு கொடுத்துடலாம். ப்ளவுஸ் அப்படியே வச்சு நம்ம வந்து ட்ரா பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பேக் பார்ட்டு கிடச்சிரும். இந்த பேக் பார்ட் எங்கே கட் பண்ணுறீங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட் சைடு உங்களோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இங்கிட்டு வந்து பேக் பார்ட் கட் பண்ணிடலாம். இந்த பேக் பார்ட்டில் இந்த ஆம் ஹோல் வருதுல்ல, இந்த ஆம் ஹோல் சைடு இப்படி கிராஸாக போட்டிங்க அப்படின்னா துணி வந்து கிராஸ் கட்டிங் கிடச்சிரும். இப்படி அந்த துணியை வந்து இப்படி இழுத்து பாருங்கள். இழுத்து பார்க்குறப்போ இப்படி துணி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இப்படி இழுத்து கொடுக்கும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிராஸ் கட்டிங் வந்து போட ஈஸியாக இருக்கும். இந்த ஆம்ஹோல் எங்கே முடியுதோ அதுக்கு நேராக இப்படி கிராஸாக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இல்லை நேர் கட்டிங் தான் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா இந்த பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு இந்த சைடு ஆப்போசிட் சைடு அந்த பேக் பார்ட்டை போட்டு அப்படியே ட்ரா பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த சைடு இந்த பேக் பார்ட்டு கட் பண்ண இந்த சைடு வந்து பட்டி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்து நம்ம வந்து ஹூக் பட்டி, வி பட்டி, அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம மீதம் இருக்கிற துணியை கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ப்ளவுஸுக்கு வந்து துணியை வந்து மடிக்கக்கூடியது. இது வந்து ப்ளவுஸ்க்கு இவ்வளோ ஈஸியாக தான் நம்ம துணி மடிக்கணும். சுடிதாருக்கு வந்து அது சுடிதாரில் வந்து நிறையா இருக்குது. மேக்ஸி, அம்பர்லா, அதுக்கப்புறம் பேனல் போட்டு கட் பண்ணுறது, மேலே உள்ள பார்ட் தனியாக கட் பண்ணி கீழே உள்ள அம்பர்லா, மேக்ஸி இதை கட் பண்ணுறது தனித்தனியாக இருக்குது. அதனால் நான் அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இதே இது பிரின்சஸ் கட் அப்படின்னா நீங்கள் இப்போ போட்டிருக்கிறீங்கள, இதே இதில் நம்ம வந்து இந்த இடத்துல பிரின்சஸ் கட் எப்படி ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியிருக்கிறீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டே ஒரு பேப்பர் கட்டிங்கில் வந்து உங்களோட பிரின்சஸ் கட்டோ கட்டோரியோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து துணியில் போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து துணியும் மிச்சமாகும். மிச்சமாகிறதுங்கிறது அப்படி கிடையாது. துணியை வந்து நம்ம கரெக்டாக எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பிரின்சஸ் கட்டோ கட்டோரியோ அதுக்கு அதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அதை பொறுத்து போட்டுக்கலாம். இப்போது ப்ளவுஸில் எப்படி துணி மடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும். சுடிதாருக்கு வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.